பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு காலையிலே எழுந்து ஜெபம் பண்ணீங்களா? ஆண்டவருடைய முகத்தை தேடினீங்களா? இல்லை இயேசுவின் பாதத்தில் நிகழ்ச்சி 5-6 நிமிஷம் இந்த வார்த்தையை கேட்டுட்டு அதோடு இருக்கிறேன்னு சொல்லி சொல்கிறீங்களா? அப்படி நாம் இருக்கக்கூடாது. நீங்கள் தனிப்பட்ட விதத்தில் தேவனை தேட வேண்டும். அவருடைய வேதத்தை வாசித்து தியானிக்க வேண்டும். கர்த்தரை பாடி புகழ்ந்து துதிக்க வேண்டும். உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், உங்களுடைய தேவைகளை எல்லாம் ஜெபத்தினால தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும். ஆண்டவரே உங்களை அருமையாக அவர் வழி நடத்துவார். தம்மை உங்களுக்கு அவர் வெளிப்படுத்துவார். அன்றைக்கு தேவையான பலத்தை அவர் தருவார், ஆலோசனைகளை தருவார். அன்றைக்கு விரோதமாக எழும்பக்கூடிய கிரியைகளை எல்லாம் அழித்து போடத்தக்கதாக ஞானத்தை தந்து உங்களை அவர் பலப்படுத்தி விடுவார். அதைத்தான் இன்றைக்கு அவர் நமக்கு கொடுத்திருக்கிற வசனம் நமக்கு சொல்லுகிறது. 63வது சங்கீதம் முதல் வசனத்தை பாருங்கள். தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்தில் என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. சத்துருக்களால் துரத்தப்பட்டு வனாந்தரமான இடத்துல தங்கியிருந்த பொழுது தேசத்தை இழந்து, ராஜ்யத்தை இழந்து, சிங்காசனத்தை இழந்து, குடும்பத்தை ஜனத்தை இழந்து வனாந்தரத்தில் அவர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த சூழ்நிலையில் கூட அவைகளுக்காகெல்லாம் அவர் அழுது புலம்பாமல் தேவனை நோக்கி சொல்கிறார், நீர் என்னுடைய தேவன். எனக்கா அவர்தான் என்னை சேற்றிலிருந்து தூக்கி எடுத்தவர், என்னை உயர்த்தினவர், எனக்கு ஜெயத்தை கொடுத்தவர், என்னை பாதுகாக்கிறவர், என்னை மறுபடியும் மறுபடியுமாக கட்டி எழுப்புகிற தேவன் அப்படின்னு சொல்லிட்டு உரிமையோடு தேவனை நோக்கி அவர் கூப்பிடுகிறார். அதிகாலமே நான் உம்மை தேடுவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். பல காரியங்களை இழந்து விட்டிருக்கிற மனுஷன், எனக்கு தேவனுடைய பிரசன்னம் தான் தேவை, தேவனுடைய கிருபை தான் தேவை, அவருடைய ஆலோசனை, அவருடைய அன்பினால நான் நிரப்பப்பட வேண்டும், அதுதான் எனக்கு திருப்தியை அளிக்கக்கூடியது, அதுதான் என்னுடைய வாஞ்சை தாகத்தை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடியது. இந்த வறண்டதும் விடாத்ததுமான நிலத்தில் அதுதான் என்னை ஆற்றி தேற்றி பலப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதிகாலை நேரத்தை தேவனை தேடும்படிக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டார். நாம் வாழக்கூடிய இந்த உலகமும் அப்படிதான் வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலமாக இருக்கிறது. நம்ம எவ்வளோதான் ஓடினாலும், எவ்வளோதான் உழைச்சாலும், எவ்வளோ உலக காரியங்களை சாதித்தாலும் உண்மையான ஒரு இளைப்பாறுதல், உண்மையான ஒரு திருப்தி, உண்மையான ஒரு நிறைவு, ஒரு சந்தோஷம், சமாதானம் அது உள்ளத்திலேயும் இருக்கிறதில்லை, குடும்பங்களிலேயும் பல நேரத்தில் காணப்படாமல் அது இருக்கிறது. காரணம், அவைகள் எல்லாவற்றையும் தேவன் ஒருவர் தான் கொடுக்கிறவராக இருக்கிறார். அதிகாலை நேரத்தில் நீங்கள் தேவனை தேட அர்ப்பணித்து கொள்ளும் பொழுது அற்புதமாக 4 ஆசீர்வாதங்களை சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஓசியா புஸ்தகம் 14வது அதிகாரம் 5-6 வசனங்களை வாசித்து பார்க்கும்பொழுது, இஸ்ரவேலுக்கு நான் பனியை போல இருப்பேன் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். அதாவது அந்த அதிகாலை நேரத்தில் நீங்கள் தேவனை தேடிவிடும் பொழுது புல்லின் மேலே பனி பொய்கிறது போல தேவனுடைய கிருபை உங்கள் மேலே, உங்களுடைய வாழ்க்கையின் மேலே இறங்கி வருகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அதனுடைய விளைவு, முதலாவது அவர் உங்களை லீலி புஷ்பத்தை போல மலரச் செய்கிறாராம். அந்த லீலி புஷ்பம் வெள்ளையான ஒரு மலர். அது பள்ளத்தாக்கில் அந்த அதிகாலை இருள் நேரத்தில் பார்க்கும் பொழுது ரொம்ப வெண்மையாக வெளிச்சமாக அது பூத்து மலர்கிறதை பார்க்க முடியும். அதை போலவே உங்களுடைய வாழ்க்கையை இந்த பாவம் நிறைந்த இந்த பொல்லாத உலகத்தில், இந்த பாவ வலைகளில் அடிக்கடி நான் விழுந்து விடுகிறேன், இந்த பலவீனத்தை என்னால் மேற்கொள்ள முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒருவேளை தவிக்கலாம். ஆனால் அதிகாலை ஜப நேரத்துக்கு உங்களை நீங்கள் ஒப்பு கொடுத்து கொள்வீங்கன்னு சொன்னாக்கா, அந்த லீலி புஷ்பத்தை போல பரிசுத்தமாக தேவன் உங்களை பூத்து மலரும்படிக்காக அவர் செய்து விடுவார். உலகத்தின் பாவம், தீட்டு, சாத்தான் விரிக்கிற அந்த வலைகள், இவைகளுக்கெல்லாம் அந்த அதிகாலை நேரத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய தேவ கிருபை, தேவனுடைய பலன் உங்களை வழுவாதபடிக்கு காத்து உங்களை பலப்படுத்திவிடும். ரெண்டாவது அங்கு சொல்லுகிறார், கேதுரு மரத்தை போல உங்களுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்தி விடுகிறார். தேவனுடைய பிள்ளைகள் சில நேரங்களில் அந்த விசுவாசம் உயர்ந்திருக்கும், சில நேரங்களில் தாழ்ந்து போயிருக்கும். ஒரு புயல், ஒரு போராட்டம், ஒரு பிரச்சனை வந்து விடும்பொழுது அந்த விசுவாசம் ஆட்டம் கண்டு விடுகிறது. ஆனால் அதிகாலை நேரத்தில் நம் தேவனை தேடி வந்து அவருடைய வசனத்தை வாசித்து நம்ம தியானிக்கின்ற பொழுது தேவனுடைய அந்த கிருபை எனக்குள்ளாக விசுவாசத்தை அது பலப்படுத்தி விடுகிறது. அப்போது எந்த சூழ்நிலையும், எந்த ஒரு எதிர்ப்பு, எந்த ஒரு பிரச்சனை, எந்த ஒரு போராட்டம், எந்த ஒரு தடை அல்லது ஜபங்கள் தாமதமாக ஆகிறது என்று சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலைகளில் கூட நான் கர்த்தர் மேலே விசுவாசமாக இருக்கிறேன், என் தேவன் மேலே நம்பிக்கையாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுடைய விசுவாசம் அந்த கேதுரு மரத்தை போல உறுதியாக இருக்கும். மூன்றாவதாக, ஒலிவ மரத்துடைய அலங்காரத்தை போல உங்களை தேவன் தம்முடைய அபிஷேகத்தினால் நிரப்பி விடுவாராம். பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிறைத்து அவரே வழிகாட்டுவார். அன்றன்றைக்குரிய அந்த ஆலோசனைகளை அவர் தருவார். சத்துரு விரித்திருக்கிற அந்த வலைகளுக்கு விலக்கி உங்களை ஞானமாக தேவன் நடக்கும்படிக்காக செய்து விடுவார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய குணாதிசயங்கள், தேவனுடைய வரங்கள், வல்லமைகள் உங்கள் மூலியமாக செயல்படுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். வீட்டில் உங்களுடைய கணவருக்காக அல்லது மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக நீங்கள் கரம் வைத்து ஜெபிக்கும் பொழுது தேவன் அங்கே வியாதியை நீக்கி சுகப்படுத்துகிறது நீங்கள் பார்க்க முடியும். நான்காவதாக, லீபனோனுடைய திராட்சை ரசத்தை போல வாசனை மிக்கதாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை தேவன் ஆசீர்வதித்து விடுகிறார். திராட்சை செடி நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சமாதானம், சந்தோஷம், அன்பு, ஐக்கியத்திற்கு வேதத்தில் அடையாளமாக இருக்கிறது. அதிகாலை நேரத்தில் நம்ம தேவனை ஜெபத்தில் தேடி வந்து விடும் பொழுது அங்கே இறங்கி வரக்கூடிய தேவனுடைய கிருபை குடும்பத்தில் சமாதானத்தையும் அன்பையும் ஐக்கியத்தையும் சந்தோஷத்தையும் பெருக பண்ணிவிடுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். ஆகையினால் இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட அவர் பேசி கொண்டிருக்கிறார். ஒருவேளை அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கிற பழக்கம் இல்லாமல் இருப்பீங்கன்னு சொன்னாக்கா, இன்றைக்கே தேவன் அந்த தடைகளெல்லாம் எடுத்து போட்டு அதிகாலையில் தேவனுடைய முகத்தை தேடி உங்களுடைய வாழ்க்கையில் கிருபைகளை இறங்கி வர பண்ணி 4 ஆசீர்வாதங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் தந்து விடுகிறார். அர்ப்பணித்து நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, அதிகாலமே நாங்கள் உம்மை தேடும்படிக்காக எங்களை இந்த நாளிலே அர்ப்பணித்துக் கொள்கிறோம். தடைகளெல்லாம் நீங்கி போகுவதாக. நீர் வைத்திருக்கிற அற்புதமான இந்த 4 ஆசீர்வாதங்களும் அவர்கள் வாழ்க்கையில் இறங்கி வருவதாக. இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால அப்படியாக ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் ஜீவனும் வல்லமையும் உள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.